ஆனா எழுதி வச்சுக்க, இதுக்கெல்லாம் இந்த தென்னரசு உனக்கு திருப்பி கொடுக்க போற காலம் ரொம்ப தூரம் இல்ல. இன்னும் கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் தான். இன்னும் கொஞ்ச நாள்லயே ஏன்டா இவன் விஷயத்துல நம்ம தலையிட்டோன்னு மண்டைய பிச்சிக்க போறேன். இது வரைக்கும் நான் உன்னெல்லாம் ஒரு ஆளாவேன்னு நினைக்காம இருந்தேன். இன்னிலிருந்து எனக்கு நீ தாண்டி மொத எதிரி. நீ பண்ண துரோகத்தை தப்ப என்னை எதிர்த்து எவனுமே பண்ணதில்லை. இனி அடி மேல அடி என்னாலதான் விழப்போகுது.
அண்ணா, உனக்கு அவ்வளவுதானா மரியாதை? நீ நிலைமை சரியில்லாம இருக்க, தேவையில்லாம வார்த்தையை வேற விடுற. தயவு செஞ்சு போயிடு, போ. நீ கோவக்காரன்னா உன்னை விட நான் மூர்க்கமானவன். உனக்கே அது தெரியும். போ. நிதானமா இருக்கிறப்பவே உனக்கு எதையும் சொல்லி புரிய வைக்க முடியாது.